அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi amman பற்றிய தகவலில் சுவாரஸ்யமான தகவல் தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வராகியன்னையை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு சோதனை வருமா? அதிகமாக கோபங்கள் வருமா? சாந்தமான குணம் இருப்பவர்கள் கூட வராகியன்னையை வழிபாடு செய்த பிறகு அவங்களுக்கு வந்து கோபங்கள் வருமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வராகியன்னையை வழிபாடு செய்தால் மட்டும்தான் கோபம் வருமானா கிடையாது. பொதுவாக மனிதர்களாலே நமக்கு கோபங்கள், சோகம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நமக்கு கலந்து கலவையாகத்தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இப்போ பார்த்தோன்னா ஒரு சில பேர் வராகியன்னை வழிபாடு செய்து பழக்கம் இல்லை. திடீர்னு வராகியன்னை வழிபாடு செய்த பிறகு எனக்கு அதீதமாக கோபங்கள் வருகின்றது, அதிகமாக எரிச்சல் வருது, எனக்கு அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷன் ஆகுது அப்படிங்கிறது ஒரு சில பேர் சொல்லியிருக்கிறீங்க. என்ன அதற்கு காரணமாக இருக்கும் அப்படின்னா வராகியன்னே பார்த்தீங்க அப்படின்னா உக்ர தெய்வங்கள், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள், பலம் கொண்டவர்கள், தைரியமானவர்கள். அவங்க வந்து படைத்தளபதி, அவங்க வந்து போருக்கே தலைவி. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு வீரர் இருக்கும், அவர்கள் வந்து உக்கிரமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய பக்தர்களும் வழிபாடு செய்யும்போது நம் தைரியத்தையும் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு சில கோபங்கள் வரும். அந்த கோபம் என்ன அப்படின்னா உண்மையாக இருக்கிற இடத்துல கோபங்கள் வராது. இப்போ யாராவது உங்ககிட்ட பொய் சொல்கிறாங்க, உங்களை ஏமாத்துறாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கோபங்கள் வரும். வராகியன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அதிகமாகவே வரும். இல்லை நான் வராகியன்னை வழிபாடு செய்யலையே, எனக்கு எதற்காக கோபம் வருது அப்படின்னா நார்மலாகவே எல்லாருக்குமே நமக்கு கோபம் வரத்தாங்க செய்யும். வராகியன்னை வழிபாடு செய்தால் தான் நமக்கு கோபம் வரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. வராகியன்னை வழிபாடு செய்யும்போது எதற்காக உங்களுக்கு அதிகமாக கோபம் வர்ற மாதிரி தோணுது அப்படின்னா காரணம் இது ஒன்று தான். உங்களுக்கு வந்து பொய் சொல்கிறது பிடிக்காது, ஏமாத்துறது பிடிக்காது, துரோகம் பண்ணுறது பிடிக்காது, யாராவது உங்ககிட்ட ஏதாவது மறைச்சா பிடிக்காது, உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் விரும்புவீங்க. அதனால் வந்து நம்மளை யாராவது ஏமாற்றும் போது, யாராவது பொய் சொல்லும்போது, கூட இருப்பவர்களும் சரி, தே ஃப்ரெண்ட்ஸும் சர்க்கிளில் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, யாராவது சின்ன தவறுகள் செய்தாலும் சரி, அந்த தவறை பார்க்கும்போது உங்களுக்கு கோபங்கள் வரும். ஏதாவது ஒன்று உங்ககிட்ட மறைத்தால் கூட எதற்கு என்னிடம் முன்கூட்டியே நீ சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து கோபங்கள் வரத்தான் செய்யும். வராகி பக்தர்களுக்கு அதிகமாகவே கோபம் வரத்தான் செய்யும். ஏன்னா தாயுள்ள குணம் வந்து நமக்கு நிச்சயமாக வரும். அவங்களுடைய பலம் நமக்கு கிடைக்கும்போது எல்லாமே தான் நமக்கு கிடைக்கும். கோபங்கள் மட்டும் எப்படி நமக்கு வராமல் இருக்கும்? நிச்சயமாக வரும். கோபங்கள் வரும், தைரியம் வரும், எல்லாத்தையும் வெற்றி அடை அடைய முடியும் அப்படிங்கிற தைரியம் அதிகமாகவே வரும். மனது பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியை தேடி அலையும். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியும் வராகி அன்னை கொடுக்கத்தான் செய்வாங்க. எல்லா சகல சந்தோஷத்தையும் அவங்க கொடுப்பாங்க. வராகி அன்னை வழிபாடு செஞ்சால் சோதனை வருமானா நிச்சயம் வரத்தான் செய்யும். சோதனைக்கு அப்புறம் தாங்க எல்லாருக்குமே சாதனை ஒன்று அமையும். அதனால் கடவுளை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு வராகி அன்னை மட்டும் சொல்ல, பொதுவாக எல்லா கடவுளையும் வழிபாடு செய்யும்போது முதலாவதாக நமக்கு சோதனை தான் வரும்.
அந்த கடவுளை வந்து நம்ம முழுமையாக வழிபாடு செய்ய முடியாது. சோதனை கொடுத்துட்டு தான் அதற்கப்புறம் தான் நம்ம அவளுடைய வழிபாடில் வந்து வெற்றி அடைய முடியும். கடவுளே நம்மளை வந்து செக் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்கமே. நமக்கு வந்து சோதனை கொடுத்து இவ வந்து நம்மளுடைய வழிபாடு சரியாக செய்வாளா செய்ய மாட்டாளா அப்படிங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்கமே. ஒரு டெஸ்ட்டு மாதிரி வச்சுக்கோங்க, பரீட்சை மாதிரி வச்சுக்கோங்க. அதுதான் அதுதான் உண்மையும் கூட. எந்த கடவுளை வழிபாடு செஞ்சாலும் முதல்ல சோதனை தான் வரும். நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகணும் பிளான் பண்ணால் கூட அந்த கோவிலுக்கு ஆயிரம் தடங்கள் உங்களுக்கு வரும். அத்தனை தடங்களே மீறி நீங்கள் எப்போ கோவிலுக்குள்ளே போகிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான முழு வெற்றி கிடைக்கும். அதே போல் தான் நீங்கள் varahi amman வழிபாடு செய்யும்போது ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனையை நீங்கள் சரி பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் போ போகும்போது வராகியன்கிட்ட போகும்போது உங்களுக்கு முழு வெற்றி கிடைக்கும். எல்லா கடவுளையும் வழிபாடு செய்யும்போது நமக்கு சோதனை தான் வரும். அதில் நிறைய முருகர் பக்தர் இருப்பீங்க, சிவபெருமான் பக்தர்கள் இருப்பீங்க. அவங்ககிட்டலாம் கேட்டு பாருங்கள். சோதனைன சோதனை அந்த அளவுக்கு சோதனையை வந்து அனுபவிச்சுட்டு தான் அதற்கப்புறம் தான் ரொம்ப சிறப்பாக வாழ்ந்திருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிவோட்டிஸாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து முருகனோட டிவோட்டியாக இருப்பாங்க, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா varahi amman, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பெருமாள். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு கடவுளையும் வந்து ஒவ்வொரு பேர் வந்து இஷ்ட தெய்வமாக வச்சுருப்பாங்க. அதில் ரொம்ப மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது சரியான சோதனை கொடுப்பாரு. அதே போல் வந்து முருகன் அப்படி தான். கடவுளை வெறுக்கிற அளவுக்கு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் நமக்கு சோதனை கொடுக்க தான் செய்வாங்க. அத்தனை சோதனையும் நம்ம சரி பண்ணிவிட்டு நீங்கள் கடவுள் முன்னாடி போய் நிற்கும்போது கடவுள் உங்களை வரவேற்பார். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பக்திக்கான அடையாளமே. அதனால் வந்து நான் வந்து இந்த கடவுளை கும்பிட்றேன், எனக்கு சோதனை வருது, நான் கும்பிடவே மாட்டேன்னா இருக்காதீங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்து அதை நீங்கள் வந்து சாதிக்கணும். வராகியன்னை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு பல பாடங்கள் நீங்கள் வந்து கற்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பல பாடங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்குன்னு தெரியாமல் எவ்வளவோ விஷயங்கள் உங்களை சுற்றியே நடந்திருக்கும், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு பயங்கரமாக தான் விழுகத்தான் செய்யும். அதாவது நீங்கள் வந்து எனக்கு இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டாங்களே, இந்த மாதிரி வந்து துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே ஷாக் பை ஷாக் கொடுத்துட்டே தான் இருக்கும். வராகியன்னை வழிபாடு செய்யும்போது முதலாவதாக. ஏன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்வதற்கே பல நாட்கள் ஆகும். நிறைய பேர் உங்கள் கூடயே இருந்து துரோகம் செய்திருப்பாங்க, அது உங்களால் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. வராகினி வந்த பிறகு தான் அதை வந்து கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஏன்னா தாய் வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருவாங்க எல்லாத்தையும். அதற்கேற்றபோல் நீங்களும் இருக்க வேண்டும். நான் வராகினி வழிபாடு செய்கிறேன், ஆனால் நான் எல்லா பித்தலாட்டம் பண்ணுவேன், தாய் எனக்கு காமிச்சு கொடுப்பானா, அப்படி கிடையாது. நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்யும் பட்சத்தில் யாருக்குமே துரோகம் நினைக்கக்கூடாது, யாரையுமே ஏமாற்றக்கூடாது. வராகினி பக்தர்கள் பொறுத்தவரையும் நீங்கள் யாருக்குமே தெரிஞ்சும் தெரியாமல் கூட யாருக்கும் எந்த பாவமும் செஞ்சிடக்கூடாது.
நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயபக்தியோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். வராகி பக்தர்களுக்கு நூறு சதவீதம் அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உங்களை வந்து யாருமே ஏமாற்ற முடியாது. வராகியன்னே உங்களுக்கு நிழல் போல் இருப்பாங்க, யாருமே உங்களால் ஏமாற்ற முடியாது. உங்களுக்கு தெரியல என்னை இப்படி ஏமாற்றிட்டு இருக்காங்கங்கிறதே எனக்கு தெரியல அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த சுச்சுவேஷன் நிச்சயமாக வராகினே கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாங்க. அந்த இது என்னை இப்படி ஏமாற்றிருக்காங்களேன்னு அப்படிங்கிறத ஒரு சில சோதனைகள் நிச்சயமாக உங்களுக்கு வரத்தான் செய்யும். வராகினி வழிபாடு செய்யும்போது அந்த சோதனையும் தாயே சரி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களை விட்டு விலக்கி வச்சிருவாங்க. உங்களுக்கு தேவையே இல்லாத உறவுகள், தேவையே இல்லாமல் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வராகினி விலக்கி வச்சிருப்பா விலக்கி வச்சிருவாங்க. அதற்கேற்ற சூழ்நிலை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்களே தானாக ஒன்று நீங்கள் விலகி வந்துடுவீங்க, இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும். இப்படி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் உண்மையாக இருக்கணும். நீங்கள் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணக்கூடாது, நீங்கள் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நம்மளை வந்து யார் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நம்மக்கிட்ட சிரித்து பேசுவாங்க, மற்றவங்ககிட்ட நம்மளை பற்றியே தப்பாக பேசுறது நமக்கு எப்படி தெரியும்? அது போல தான் நம்ம வந்து ஏமா ஏமாற்றப்படுகிறோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. வராகியனை மட்டும்தான் அதை வந்து நமக்கு சரி பண்ணி கொடுக்க முடியும். அதில் வந்து தாய் வந்து அடிச்சுக்க யாருமே கிடையாது. நானும் நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டிருக்கிற இது ஃபீட்பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு சுற்றி இருக்கிற எதிரிகள் இப்போ எனக்கு இல்லை, எனக்கு இவங்களாம் துரோகம் பண்ணியிருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் அவங்க தான் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கிறாங்க. எனவே என்கிட்டயே நல்லா பேசிட்டு எனவே பார்த்தீங்க அப்படின்னா குறை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயங்கள், குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வராகினி வழிபாடு செஞ்ச பிறகு தான் அவங்களுக்கே பல மாற்றங்கள் தெரிஞ்சிருக்கிறது. அதற்கு அவங்க உண்மையாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா உண்மையான பக்தி என்றுமே தோற்று போகாதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அந்த சோதனைகளையும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சமாளித்து வரக்கூடிய தைரியத்தை வராகினி நிச்சயமாக கொடுத்துருவாங்க. நம்பிக்கையுடன் நீங்கள் எப்போதுமே இருங்க. வராகினி வழிபாடு செஞ்சால் கோபங்கள் வரும், வராம வராமல்லாம் இருக்காது, நிச்சயமாக வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கேரக்டராக நீங்கள் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய கேரக்டர் என்னவாக இருக்கும் அப்படின்னா உண்மை, நேர்மை அந்த மாதிரி இரு இருப்பவர்கள் தான் வராகினி அதிகமாக வழிபாடு செய்ய முடியும். மனசில் வந்து தீங்கு இருக்குது, அழுக்கு இருக்குது, அடுத்தவங்களுக்கு வந்து கெட்டது நான் நினைப்பேன், அடுத்தவங்களை அழிக்கணும்னு நான் நினைப்பேன் அப்படிங்கிறவங்க வந்து வராகினி வந்து நெருங்க முடியாது. தாய் அவங்கள ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. தாய் பக்கத்தில் கூட போக முடியாது. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருப்பவங்க தாய் பக்கத்தில் போக முடியாது, அவங்களால வழிபாடு செய்யவும் முடியாது.
வராகி அன்னையை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எல்லாராலையும் வழிபாடு செய்ய முடியாது. அவங்க தான் நம்மளை தேர்ந்தெடுக்கணும். வராகி அன்னை தான் பார்த்தீங்கன்னா பக்தர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு உண்மையான பக்தர்கள் யாரோ அவங்கள நிச்சயமாக தேர்ந்தெடுத்து அவங்கள வழிபாடு செய்ய வைப்பாங்க. அவர்களை உயர்வான நிலைக்கு நிச்சயமாக வராகி அன்னை கொண்டு வருவாங்க. வராகி அன்னை மற்ற ஏதாவது கஷ்டம் கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கஷ்டத்தையும் அவங்க கொடுத்து தான் உங்களை காப்பாற்றுவாங்க. வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வைப்பாங்க நிச்சயமாக. பண கஷ்டம் தருவாங்களா அப்படின்னா நிச்சயமாக தருவாங்க. பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நிச்சயமாக வராகி அன்னை பண கஷ்டத்தை கொடுத்து உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. பணத்தோட அருமை நிச்சயமாக எல்லோருக்குமே தெரிய வேண்டும். பணம் வந்து சம்பாதிக்கிறது கஷ்டம், செலவழிக்கிறது ரொம்ப ஈஸி. பணத்தோட மதிப்பு உங்களுக்கு தெரியல, வராகி பக்தர்களுக்கு தெரியல அப்படின்னா varahi amman அதை தெரிய வைப்பாங்க. உங்களுக்கு பணத்தோட அருமை என்ன அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பண பிரச்சனை கொடுத்து இதுதான் அப்படிங்கிறத மாதிரி உங்களுக்கு நிச்சயமாக அதற்கு பாடம் கற்றுக் கொடுத்து திரும்பவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவை அவங்க கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில் தேவையானது எல்லாத்தையும் புரிய வைப்பாங்க. உறவுகள் கூட எப்படி இருக்கணும், கணவன் மனைவி எப்படி இருக்கணும், பெரியவங்க பெரியவர்களை எப்படி மதிக்கணும், பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும், ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க வராகி அன்னை. இப்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு தவறு செய்கிறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் தான் தவறு அப்படிங்கிறது செய்வாங்க. தெரிஞ்சே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. இது நமக்கு தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெ அப்போது தெரியாது. ஆனால் செய்து முடித்த பிறகு நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து தானாக அதுக்கப்புறம் தோண வரும். அப்படி தோன்றி வரும்போது நிச்சயமாக வராகி அன்னை பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன நீங்கள் தப்பு பண்ணியிருக்கிறீங்க, அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன விளைவுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்து அதை உங்களாலே சரி பண்ண வைப்பாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வராகி அன்னை வழிபாடு செஞ்சோம், நம்ம தப்பு பண்ணக்கூடாது, நம்ம வந்து உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது உறுதியாக இருந்தாலும் நீங்கள் தெரியாமல் ஒரு சில தவறுகள் வந்து உங்களுக்கே அது தவறு அப்படிங்கிறது தெரியாமல் நீங்கள் செய்யும்போது அந்த தவறை வந்து வராகி அன்னை வந்து நிச்சயமாக உணர்த்துவாங்க. என் பக்தியை வந்து தப்பு பண்ணிட்டா நான் அவளை விட்டுட்டு போயிடுவேன் அப்படிலாம் ஒன்றும் varahi amman விட்டுட்டு போக மாட்டாங்க. நம்ம வராகி அன்னை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தீங்கு அடுத்தவங்களுக்கு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வந்து தெரியாதனமா ஏதாவது ஒரு தவறு செஞ்சுருக்கோம் அப்படின்னா அதை நிச்சயமாக மன்னிப்பாங்க. தாய் வந்து மன்னிச்சுட்டு அந்த தவறு என்ன அப்படிங்கிறத உணர்த்துவாங்க. அதற்கானது பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக பார்த்தீங்க அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதற்காக பார்த்தீங்கன்னா பழி வாங்க மாட்டாங்க, தாய் உங்களை தண்டிக்க மாட்டாங்க. தெரியாமல் செய்கிற தவறுக்கு என்றைக்குமே மன்னிப்பு இருக்குங்க. ஆனால் அந்த இது தவறு அப்படிங்கிறது நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களால் உணர முடியாது. ஆரம்பத்தில் உணராமல் நீங்கள் செய்த பிறகு உணரும்போது நிச்சயமாக தாய் உங்களை மன்னிச்சிடுவாங்க.
அதனால் ரொம்ப பயப்பட தேவை கிடையாதுங்க. நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுற மாதிரியோ அவங்களுக்கு ஏதாவது கெடுதல் நினைக்கிற மாதிரியோ எதுவுமே செய்யாமல் இருந்தாலே போதும். நம்மளை மாதிரி ஒரு பெஸ்ட்டு இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எப்போதுமே நினச்சிக்கிடணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம கெடுதல் நினைக்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம அவங்களுக்கு கெடுதல் நினச்சோன்னா நாளைக்கு வேறு யார் மூலமாவது நமக்கு ஒரு கெடுதல் அமைஞ்சிடும். அதனால் எல்லாருமே நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நீங்கள் உள்ள உள்ளார போயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்க மாட்டீங்க, நினைக்கவும் முடியாது. வராகி பக்தர்கள் யாரும் அந்தளவுக்கு சீக்கிரமாக யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. ஒருவேளை தீங்கு குணம் இருந்துச்சு அப்படின்னா கூட வராகி அன்னை வழிபாடு செய்யும்போது அந்த குணங்கள் கூட அவங்கள விட்டு விலகிடும். தாய் வந்து மாற்றிடுவாங்க, எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து இப்போ வந்து வராகியன்னை வழிபாடு செய்பவர்கள் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு குணமாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கெட்ட பழக்கங்கள் இருக்கும், ஒரு சில எண்ணங்கள் இருக்கும் பார்த்திங்களா. நிச்சயமாக தாய் வந்து உங்களுக்காக அவங்கள மாற்றிடுவாங்க, அவங்கள மாற்றிடுவாங்க, அவங்கள வந்து தண்டிக்க மாட்டாங்க. நிச்சயமாக உங்களுக்காக மாற்றப்படுவாங்க, அவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அதனால் வந்து நீங்கள் அதற்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. எல்லாமே தாய் வந்து சரி பண்ணி கொடுப்பா அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தாலே போதும், அவள் சரி பண்ணி கொடுப்பாள். தாய் வந்து எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக நூறு சதவீதம் தீருங்க. வாழ்க்கைனாலே முதல்ல ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, பிரச்சனைகள் இருந்தால் தான் அது வாழ்க்கை. பிரச்சனையே இல்லை, நான் வந்து தினமும் மகிழ்ச்சியாக தான் இருப்பேன் அப்படின்னா அந்த மகிழ்ச்சிக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் போயிடும். மகிழ்ச்சினா என்ன அப்படிங்கிறது உணர முடியாமல் போயிடும். கவலைகள் ஒன்று வந்தால்தான் மகிழ்ச்சினா என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதனால் இன்பமும் துன்பமும் நமக்கு மாறி மாறி உலகில் வந்து வரத்தான் செய்யும், எல்லா மனிதர்களுக்கும் வரத்தான் செய்யும். அதனால் நீங்கள் வந்து எனக்கு கவலையாக இருக்கே, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்லாம் யோசிச்சு கவலைப்படவே தேவை கிடையாது. கவலை தூக்கி போட்டுட்டு உங்களோட வாழ்க்கையில் வந்து அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை என்றால் நீங்கள் வந்து கவலைகளை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில் நீங்கள் ஈடுபடணும். அப்படி நீங்கள் முயற்சிக்கு போயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கவலைகள் உங்களை விட்டு விலகிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரத்தானே செய்யுது. இப்போ இந்த பிரச்சனை நான் முடிச்சுட்டேன், இன்னொரு பிரச்சனை என்னை துரத்திட்டு வருது அப்படின்னா அதுதான் வாழ்க்கை. ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சா இன்னொரு பிரச்சனை துரத்திக்கிட்டு ஜெட் வேகத்தில் வரத்தான் செய்யும். அதே நீங்கள் சரி பண்ணத்தான் செய்யணும். எல்லாமே சரி பண்ணுங்கள், எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கோங்க. பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத நினைத்து பயப்படக்கூடாது. அதை எதிர்த்து எப்போ நீங்கள் நிற்கிறீங்களோ பிரச்சனை உங்களை பார்த்து பயப்படும். எல்லாமே அப்படிதாங்க. எதற்குமே நீங்கள் பயப்படக்கூடாது. வராகி பக்தர்கள் எதற்குமே அஞ்சக்கூடாது. எல்லாத்தையும் தைரியமாக நின்று சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். வராகி என்ன பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு தைரியத்தையும் கொடுத்துருவாங்க. ஆனால் மறந்து யாருக்கும் அடுத்தவங்களுக்கும் நம்ம எந்த துரோகம் செய்யக்கூடாது. நமக்கு மற்றவர்கள் துரோகம் செய்தால் கூட நீங்கள் யாருக்கும் செய்யக்கூடாதுங்க. உங்களுக்கு தெரிந்து நீங்கள் செய்த செய்திடாதீங்க. இல்லை தெரியாமல் செஞ்சுட்டேனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நிச்சயமாக வராகி அதை மன்னித்து அவங்கக்கிட்ட யாருக்கு என்ன இது பண்ணீங்களோ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அவ்வளோதான், that's it, முடிஞ்சிருச்சு.
அதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தவறு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத அதை நினச்சி நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அதை வந்து நீங்கள் சரி பண்ண முயற்சி பண்ணிட்டா போதும், நிச்சயமாக அதை சரியாயிடும். அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறது நீங்கள் போயிடணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் நான் கவலைப்படுறேன், எனக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்குது, நான் அந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படியே நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் தான். அதனால் வந்து நடந்தது நடந்துருச்சு, அதை நீ மாற்ற முடியாது. இனிமேல் அதை நடக்காமல் நான் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். ஏதாவது ஒரு தவறு நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறது கூட தெரியாமல் செய்கிறீங்க. இப்போ உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்கள் மேலே ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் இருக்குது அப்படின்னா கூட கொஞ்சம் அப்போ தான் அதுக்கே தெரியல, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் இது என் மேலே தான் தப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ தெரிய வருதோ உடனே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதுவே ரொம்ப நல்ல குணம். அதை விட நல்ல குணம் இந்த உலகத்தில் இல்லைங்க. எல்லாராலையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக மன்னிப்புலாம் கேட்க முடியாது. நிறைய பேத்துக்கு அந்த ஈகோ வந்து இது பண்ணும். மன்னிப்பு கேட்குறது நல்ல குணம். அதை விட மன்னிச்சு விடுறது பார்த்திங்கன்னா தெய்வீக குணங்க. எதுக்கு மன்னிப்பு கேட்குறதுக்கும் மன்னி மன்னிச்சு விடுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்கள் மன்னிச்சு விடுறது பார்த்தீங்க அப்படின்னா தெய்வீக குணம்தான். ஏன்னா எதனால ஒரு மூலமாக அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு பேச்சாலேயோ அல்லது ஏதாவது ஒரு செயலால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க மன்னிக்கிறதே பெரிய விஷயம். அதனால் மன்னிப்பு கேட்பவர்களோட மன்னிச்சு விடுறவங்க தான் சிறப்பானவர்கள். அதே போல் மன்னிப்பு கேட்பவர்களும் புத்திசாலித்தனம் உள்ளவர்கள் மன்னிப்பு கேட்டுருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கற்றுக்கொள்வது வராகி அன்னை மூலமாக கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை என்னும் பாடத்தை நிச்சயமாக வராகி அன்னை கற்றுக் கொடுப்பாங்க. எல்லாருமே அதில் வெற்றியும் பெறுவாங்க. வராகி அன்னை வழிபாடு செஞ்சால் தான் எனக்கு கோபம் வருது, எனக்கு சோதனை வருதுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லாம் உண்மை இருக்கிற இடத்தில் கோபங்கள் வரும். சோதனை வந்து உங்களுக்கு சாதனை, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற விதி இருக்கும்போது உங்களுக்கு சோதனையும் வரும். அதனால் அது இருக்குது இது இருக்குன்னா கவலைப்பட்டுட்டு இருக்காதிங்க. அடுத்து என்ன என்ன அப்படிங்கிறது போய்கிட்டே இருங்க. வராகினி எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. வராகி உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அதிசயங்கள் என்ன, அதாவது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து கோபமே வரல, நான் வராகினி வழிபாடு செஞ்சப்போ எனக்கு அதிகமாக கோபம் வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் கோபமே பட்டது கிடையாது, சாரி நான் ரொம்ப கோபப்படுவேன், வராகினி வழிபாடு செஞ்ச பிறகு எனக்கு கோபம் வரல அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வராகினி உங்களுடைய வாழ்க்கையில் வந்த பிறகு உங்களுக்கு நடந்த அதிசயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கலாம்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.